வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இந்த மல்லிகைப்பூ செடியை வாங்கி வச்சு எப்படி பூ உற்பத்தி பண்ணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோ தான் அது. இந்த செடியெல்லாம் நம்மள்ட்ட வாங்கி வச்ச செடி தான். இதுலேயுமே 2 முட்டு இருக்காது, 7 முட்டு, 9 முட்டு, 12, 13 முட்டு தான் இருக்கும். நாங்கள் போன டைம் கொஞ்சம் பூ ஓஞ்ச டைம், அப்படி இருந்துமே நிறையா பூ இருந்துச்சு. இன்னும் ஒரு 10-20 நாள் கழிச்சு தான் மறுபடியும் பூக்க ஆரம்பிக்கும் இந்த செடிலாம். இந்த செடி எல்லாமே நம்மள்ட்ட வாங்கி வச்ச செடி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. முட்டுக்கள் அதிகமாக இருக்கும், 2 முட்டுலாம் வைக்காது, 7, 10, 12 இந்த மாதிரி தான் வைக்கும். 2-3 முட்டை பெரும்பாலும் இருக்காது. என்னென்னா நம்மள்ட்ட வந்து செடி வாங்கி வச்சார். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி, 10 நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நம்மள்ட்ட செடி வாங்கினார். வாங்கி புதுசாக வச்சார். அதை பார்ப்போம்னு போயிருந்தோம். நிறையா குழிக்கு வந்து 10 செடி 12 செடி இப்படி வச்சதாக கேள்விப்பட்டோம். இப்போ பார்க்குறக்கா போயிருந்தோம். இப்போல்லாம் இப்போ நம்மள்ட்ட வாங்கி ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள வாங்கி வச்ச செடி ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. செடியெல்லாம் தெளிவாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. நான் குலுக்கி 10, 12, 8 செடியெலாம் கூட இல்லை, 10 தான் நார்மலாக இருக்குது. அப்படியே பிடிச்சி பிடிச்சி மொத்த மொத்தமாக வச்சுருக்காப்புல. பாருங்க, இதெல்லாம் 12 செடி 13 செடி இருக்க முடியும். மனுஷன் தாராளமாக எடுத்து வச்சுருக்காப்புல செடியை. இது என்ன நிறைய தளவு வரும், நிறையா பூ ரெடி ஆகும், சீக்கிரமாக பூ அனுப்பிடலாம் மார்க்கெட்டுக்கு. அந்த கணக்கில் உள்ளவங்க இந்த மாதிரி தான் வாங்கி வைப்பாப்புல. நம்ம நேரம் செடி எதுவும் அடிபடலை, அப்படியே எல்லாம் முளைச்சிக்கிடுச்சு. இதெல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மள்ட்ட வாங்கி நச்ச பதியம் தான். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு பெரிய செடியாக பூ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ ஃபுல்லாகவும் நம்மள்ட்ட வாங்கி வச்ச பதியம் தான். இந்த பக்கம் உள்ளது இப்போ வாங்கி வச்சது, ரீசெண்டாக வாங்கி வச்சது. மேய்ச்சிக்கிட்டு போகிறாங்க, நல்லாயிருக்கு மேய்ச்சிக்கிட்டு போகிறத பார்க்கும்போது. செடி நிறையா இன்வெஸ்ட் பண்ணி நல்லா முறையாக பண்ணி பைப் லைன்லாம் முறையாக கொடுத்து நல்லா தெளிவு பண்ணி வச்சுருக்காப்புல. ஆனாலும் இவ்வளோ செடி மொத்தமாக வச்சு அதில் ஒரு செடி 2 செடி கூட பட்டு போகல பாருங்க. செடி எல்லாமே தெளிஞ்சிருச்சு. இனி இதில் வந்து அடி வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதில் போக்கு போகவே போகாது. இனிமேல் செடி எல்லாமே தெளிஞ்சிருச்சு.
எல்லாத்துலேயும் நல்ல நல்ல பரும்புற அரும்பாக இருக்குது. பூ எடுத்து முடிச்சுட்டாங்க.
நான் போயிடுறேன்.
நாங்கள் போகும்போது அரும்பை தான் பார்க்க முடிஞ்சுச்சு. பாருங்கள், கண்ணு கெட்டுற தூரம் மல்லிகை செடியை தான் ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்காப்புல. ஒரு 3-4 ஏக்கருக்கு வச்சுருக்காப்புல. விட்டு விட்டாக வச்சுருக்காங்க.
தான் செடி நட்டுருக்காப்புல. 2, 3, 4, 5, 6, 7, 10 செடி இது ஒன்றில் மட்டும் இருக்கு. நட்டு 4-5 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் இருக்கும் அதிகபட்சம். கட்டிடுச்சு.
தளவுலாம் ரெடியாகி வந்துருச்சு. இனி இதில் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
செடி உள்ள துளுக்கு வந்துருச்சு.
இங்கே பாருங்கள், செடி அந்தளவுக்கு ஒரு செடி கூட அடி வாங்கலை.
நேரத்தில் ஓரளவுக்கு வந்துருச்சு.
ஏன்னா மொத்த மொத்தமாக பிடிச்சி வச்சு அடி வாங்குமோன்னு பயந்தோம். செடி அடி வாங்கலை. நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நல்லா முறையாக பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காப்புல. சூப்பராக ரெண்டு பக்கமும் வச்சுருக்காப்புல. பாருங்க, பக்கத்தில் ஒரு தோட்டத்துக்கு போனோம். அந்த செடி நம்ம கொடுத்த செடி தான். இந்த செடி நம்ம கொடுத்த செடி தான். இது கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு. இந்த துளிர்லாம் வந்து பூ வச்சுருக்கு பாருங்க ஒன்று ஒன்று. இதெல்லாம் வச்சு ஒரு மாதம் ஆச்சு. இது 2-3 வச்ச செடி குலுக்கி. இது குலுக்கி 2, 3 இந்த மாதிரி தான் வச்சுருந்துருக்காப்புல. இதுவும் நம்ம கொடுத்த செடி தான். ஒரு மாதம் இருக்கும். ஒரு ஷிஃப்ட்டு களை வெட்டிட்டாங்க. இதெல்லாம் வந்து 2 செடி தான் இருக்குது இதில். அது ஒரு செடி, இது ஒரு செடி. ஃபுல்லாமே நம்ம கொடுத்த செடி தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்த செடி தான். நல்லா பூ வருது இப்போ ஓரளவுக்கு. நிதானம் வச்சு பூ வந்துக்கிட்டே இருக்கான். ஃபுல்லாக மல்லி செடி தான் வாங்கி வச்சுருக்காப்புல. பாருங்கள், மறுபடியும் அரும்பு வச்சுருக்குதுலாம். புது அரும்பு மறுபடியும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த தோட்டத்தில். பற்றி என்ன தெரியும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதை விட ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.